இந்த ஒரு சாப்பிடுவா பிச்சைக்காரன் கூட என்ன எழவு இது சாம்பாரா சாக்கடை தண்ணியா உடலை குழப்புது புரிஞ்சது இல்ல உங்களையா சமைக்க சொன்னது எங்க நம்ம சமையல்காரி நான் உனக்கு வாழ்க்கப்பட்டுட்டேன் நான் வேணா வாயை முடிக்கிட்டு சும்மா இருப்பேன் சமையல் சும்மா இருப்பால சர்தாம் போடி என்ன நாக்கு நீள் இது அப்படின்னு உன் தொல்லை தாங்க முடியாம சொல்லிட்டு போயிட்டான் இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சேன் என்ன முணுமுணுக்கற முனு முழுக்கிற சமையல்ல நீ எதிர்பார்க்கிற அளவுக்கு அவ இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சா அதுக்குள்ள போயிட்டாலே என்ன இந்த வடவள பேச்செல்லாம் வேண்டாம் அடுத்த வேளை சமையலுக்கு ஒரு ஆள் வேணும் வந்தா சமையல் வாங்க இல்லன்னா இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்க குனிஞ்சு வேலை செய்யற சமயக்காரிக்கு நான் எங்க போவேன் குனிஞ்சுகிட்டே போய் தாடுறேன்